வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி வழிநடை பாடல். சுவாமியே முருகையா, சுவாமிய சரணம் முருகையா. சுவாமியே முருகையா, சுவாமிய சரணம் முருகையா. அல்லும் பகலும் அடியார் கூடி ஒல்லும் வகையான் ஏழ் நாள் ஓடி செல்லும் வழிநடை பயண பாதை கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. சுவாமியே முருகையா, சுவாமிய சரணம் முருகையா. முன்னூறாண்டாய் முருகனை தேடி பெண்ணும் ஆணும் பிள்ளையும் கூடி கண்ணுக்கினிய கடவுளை பாடி நன்னும் பயணம் நன்மையே ஆக. சுவாமியே முருகையா, சுவாமிய சரணம் முருகையா. பழனி கடவுள் பாதம் பணிய கழனி வரப்பும் கண்மாய் கரையும் நிழலும் காண நெடுங்கல் பாதை தழலை தாங்கும் தாள்கள் காப்பாய். சாமியே முருகையா, சாமிய சரணம் முருகையா. பிஞ்சு கல்லும் பெரும்பணி காற்றும் கொஞ்சம் கூட கொடுமை செய்யாமல் பஞ்சம் நோய்கள் பகையணுகாமல் நஞ்சும் இன்றி நடைவழி காப்பாய். சுவாமியே முருகையா, சுவாமிய சரணம் முருகையா. குற்றம் குறைகள் குழந்தைகள் செய்தால் முற்றும் துறந்த முருகாவேலா சற்றும் அதனை சட்டை செய்யாமல் வெற்றியளித்தே வேலா காப்பாய். சுவாமியே முருகையா, சுவாமிய சரணம் முருகையா. வாடை காற்றும் வழிநடை சோர்வும் கோடை வெயிலும் கொட்டும் பணியும் பீடை பிணியும் பிசாசும் திருட்டும் சோடை செய்யாமல் சுகமருள்வாயே. சுவாமியே முருகையா, சுவாமிய சரணம் முருகையா. ஏரி கரையில் ஏறி இறங்கி தாரின் சாலை தடம் வழியாக ஊரின் பொட்டலில் உறங்கி எழுந்து பாரில் பழனி பயணம் சிறக்க. சுவாமியே முருகையா, சுவாமிய சரணம் முருகையா. வண்டிகள் கட்டி வழிநடையாக பெண்டிரும் பிள்ளையும் பெரியருமாக அண்டி நெருங்கி ஆண்டிகளாக உண்டி மறந்த யாத்திரை ஓங்க. சுவாமியே முருகையா, சுவாமிய சரணம் முருகையா.
தோளில் மூட்டை தொங்கிடுமாறும் தாளில் ஊக்கம் தழைத்திடுமாறும் மேலில் போட்ட முதல் துணியோடும் நாளில் ஏழு நடையும் வெல்ல சுவாமியே முருகையா சுவாமிய சரணம் முருகையா. 110 மைல்கள் நொடியில் காற்று போல கலந்திடுமாறும் சாற்றும் சரணம் சஞ்சலம் நீக்கி கூற்றை வெல்லும் குமராகாப்பாய் சுவாமியே முருகையா சுவாமிய சரணம் முருகையா. என்னை காணா இரமுடியாக மண்ணே தோய்ந்த மலரடியாக பண்ணே பாடும் பஜனைகளோடு தன்னிகரில்லா பயணம் சிறக்க சுவாமியே முருகையா சுவாமிய சரணம் முருகையா. குன்ற குடியில் கூட்டம் கூடி நன்றாய் பக்தர் 40,000 பேர் ஒன்றே உடலும் உள்ளமுமாக சென்றே பழனி பயணம் சிறக்க சுவாமியே முருகையா சுவாமிய சரணம் முருகையா. அரண்மனை பொங்கல் கலிங்க பையா கரங்களில் நீரு கண்டனூர் சுவாமி பரம்பரையாக பழனி பயணம் வரங்கள் தந்து வாழ்த்திடுவாயே சுவாமியே முருகையா சுவாமிய சரணம் முருகையா. குன்ற குடியில் முதல் நாள் கூடி மருதுபட்டியில் மறுநாள் தங்கி சமுத்திரப்பட்டியில் சற்றே தூங்கி வேளாம்பட்டியில் துயிலை விரட்டி சுவாமியே முருகையா சுவாமிய சரணம் முருகையா. செம்மடை ஊரில் சிறிதே தங்கி சம்மதமாக சத்திரப்பட்டி நம்மவர் பழனி பயணம் 7 நாள் இம்மையின் பயனை இனிதே அருள சுவாமியே முருகையா சுவாமிய சரணம் முருகையா. காவடி தூக்கும் கால்நடை பயணம் பூவடி பாடும் புனித பயணம் சேவடி சற்றும் சிவந்திடவாறு பாவடி பாடும் பயணம் சிறக்க சுவாமியே முருகையா சுவாமிய சரணம் முருகையா. நடப்போர் பசியால் நலியாவாறு தடத்தில் நீரும் உணவும் தந்து கடப்போர் சிந்தை கழித்திடுமாறும் திடத்தை அருளி தேவாகாப்பாய் சுவாமியே முருகையா சுவாமிய சரணம் முருகையா. பள்ளயம் இட்டு வேலினை பாடி புள்ளினம் போல பயணிகள் கூடி வெள்ளி முளைத்த வேளையில் உண்டு துள்ளி நடக்கும் பயணம் சிறக்க சுவாமியே முருகையா சாமிய சரணம் முருகையா. பாதையில் சற்றே பாதம் தளர்ந்தால் வாதைகள் தீர்க்கும் நீரு வழங்கி பேதைகள் நெஞ்ச பிணிகளை நீக்கி மேதைகளாக்கி மேன்மைகள் செய்வாய் சுவாமியே முருகையா சாமிய சரணம் முருகையா. பழனியை நோக்கி பயணமதாகி குழந்தை வேலன் சன்னதி வணங்கி பழனியாண்டவர் பாதம் போற்றும் பழனி பயணம் பயனாய் முடிய சுவாமியே முருகையா சாமிய சரணம் முருகையா. பழனியை நோக்கி பயணமதாகி குழந்தை வேலன் சன்னதி வணங்கி பழனி ஆண்டவர் பாதம் போற்றும் பழனி பயணம் பயனாய் முடிய பழனி பயணம் பயனாய் முடிய சுவாமியே முருகையா சாமிய சரணம் முருகையா.